بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே சர்வ புகழும் உதித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் சற்குணசீலர் சன்மார்க்க போதகர் சத்திய திருத்தூதர் சர்தார்தோ ஆலம் சையதுனா முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரிலும், அவர்கள் சொன்ன மொழியை நடந்த வழியை பின்பற்றி வாழ்ந்து உயரிய நிலையை பெற்ற உத்தமர்கள் சஹாபா பெருந்தகைகள் தாபிஐன்கள் தபஅ தாபிஐன்கள் அனைவர்கள் பேரிலும், மெய்நிலை கண்ட ஞானி இறையன்பில்ல இத்தஃபானி சையதுனா வகௌசுனா அஸ்ஸையது முஹித்தீன் அஷேக் அப்துல் காதிரில் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் பேரிலும், இவ்விடத்தின் ஸ்தாபகர் சங்கைக்குரிய அல் ஆலிமுல் ஃபாதில் வல் வலியுல் காமில் அஷேக் அப்துல் ஜவாதில் ஆலிமில் வலி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் பேரிலும், அவர்கள் தம் அருமை மைந்தர் ஷெய்ஹுனா மிஸ்பாஹி மத்தல்லாஹு லில்லஹுல் ஆலி அன்னவர்கள் பேரிலும், சாலிஹீன்கள் நல்லடியார்கள் அனைவர்கள் பேரிலும் சலவாத்து சலாம் உண்டாவதாக வேண்டிய பின், அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை பயந்து தக்வா செய்து கொள்ளுமாறு, அவன் ஏவியவைகளை எடுத்து விலக்கியவைகளை தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் வசியத்து நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தன்னை ஒரு மனிதன் எவ்வாறு வழிபட வேண்டும், எந்த அளவு அவர் தன்னை வழிபட வேண்டும் என்று வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்ற நேரத்தில், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு தஆலா சொன்னான், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும். இதற்கு முன்னால் ஒரு ஆயத்து இறங்கியது, அது என்ன? இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி. ஃபத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி.
இந்த இரண்டு வசனத்தின் மூலம் தன்னை ஈமான் கொண்ட ஒரு விசுவாசி தன்னை எவ்வாறு எந்த அளவு அவர் வழிபட்டு நடக்க வேண்டும், எனது ஏவல்களை எடுத்து நடக்க வேண்டும், விலக்கல்களை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே வலியுறுத்தி கூறுகிறான். அதிலே ஆரம்பத்தில் அல்லாஹு தஆலா அல் குர்ஆன் வசனம் ஒன்றை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்தான். அதிலே என்ன சொன்னான்? ஃபத்தகுல்லாஹ ஹக்க துகாதிஹி. முஃமின்களே, நீங்கள் அல்லாஹுவை அவனை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். எந்த அளவு அவனை அஞ்ச வேண்டுமோ அதில் 1% குறையாமல் அவனை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், அவன் ஏவியவைகளை எடுத்து நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா ஆரம்பத்திலே சொன்னான். பின்னர் இன்னும் ஒரு வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கி வைக்கிறான். ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், நீங்கள் உங்களால் இயன்றவரை அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், அவனுக்கு வழிபட்டு கொள்ளுங்கள் என்று இரண்டாவதாக ஒரு வசனத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இறக்கி வைத்தான். ஆரம்பத்தில் அல்லாஹு தாலா இறைவனை நீங்கள் அஞ்ச வேண்டும், அவனை வழிபட்டு நடக்க வேண்டும், எந்த அளவு எவ்வாறு அல்லாஹுவை அஞ்ச வேண்டுமோ அவ்வாறு நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடக்க வேண்டும் என்றால் அல்லாஹுவை இந்த வசனத்தின் கருத்து என்ன? யுதாஉ ஃபலா யுஸா, எந்த அளவு அல்லாஹுவை அஞ்சி நடக்க வேண்டுமோ அந்த அளவு நீங்கள் அஞ்சி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வசனத்தின் கருத்து, அவர் அல்லாஹ்வை வழிபட்டு மட்டும்தான் நடக்க முடியும், பாவம் செய்ய முடியாது, விலக்கலை எடுத்து நடந்து கொள்ள முடியாது. வயுதுக்கரு ஃபலா யுன்சா, அல்லாஹ்வை திக்ரு மாத்திரம்தான் செய்து கொண்டிருக்க வேண்டும், அல்லாஹ்வை ஒரு கணம் கூட இவரால் மறந்துவிட முடியாது, மறக்கக்கூடாது. வயுஷ்கரு ஃபலா யுக்ஃபர், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக மட்டுமே இருக்க வேண்டும், அவனை நிராகரிக்கக்கூடியவராக இருந்துவிட முடியாது. இதுதான் ஃபத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி.
அல்லாஹுவை நீங்கள் அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற திருவசனத்தின் அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது. மூமின்களுக்கு இது கடினமான ஓர் வசனமாக ஆகிவிட்டது. எந்த பாவமும் செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய திக்ரின்றி நேரத்தை கழித்துவிட முடியாது, அவனுடைய நிஅமத்துக்களுக்கு ஷுக்குர் செய்து கொண்டே இருக்க வேண்டும், நிராகரித்து விட முடியாது. இந்த ஒரு நிலையை எடுத்து கூறினான் அல்லாஹு தாலா, இவ்வாறே இருந்து கொள்ளுங்கள் என்று. மூமின்கள் சிரமப்பட்டார்கள். அல்லாஹ்வினுடைய வழிபாட்டிலேயே சஹாபாக்கள் இருந்திழைத்திருந்தார்கள். அப்பொழுது அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா தஹ்ஃபீஃபன் அனில் முஸ்லிமீன், இந்த முஸ்லீம்களுக்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய கருணையை வெளிப்படுத்துகின்றான். அப்பொழுது சொன்னான், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும். முந்திய ஆயத்தை இரண்டாவதாக வந்த இந்த ஆயத்து மாற்றி விடுகிறது, அதனுடைய சட்டத்தை மாற்றி விடுகிறது. ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், உங்களால் இயன்றவரை அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா இரண்டாவதாக கூறி, நீங்கள் எவ்வாறு அஞ்சி நடக்க வேண்டுமோ அந்த முறைப்படி அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்ற கட்டளைக்கு அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலம் ஹாதிஹி ருஹ்ஸத்தும் மினல்லாஹி வல்லாஹு ரஹீமும் பிஇபாதிஹி, அல்லாஹு தஆலா மாபெரிய சலுகையை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலம் வழங்கினான். ஏன்? அவன் தன்னுடைய அடியார்கள் மீது அளவற்ற நிகரற்ற அன்புடையவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அதனால் எவ்வாறு அஞ்சி நடக்க வேண்டுமோ அவ்வாறே நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன ரப்புல் ஆலமீன், உங்களால் இயன்ற அளவு அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று ஒரு சலுகையை அங்கே உண்டாக்குகிறான். சகோதரர்களே, ஏன்? யுரீதுல்லாஹு பிகுமுல் யுஸ்ர வலா யுரீது பிகுமுல் உஸ்ர. அல்லாஹு தஆலா இந்த அடியார்களுக்கு இலேசானதை இலகுவைத்தான் விரும்புகிறான். கஷ்டத்தை அல்லாஹு தாலா உங்களை கஷ்டப்படுத்துவதற்கு அல்லாஹ் விரும்ப மாட்டான், நாடமாட்டான் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறியிருக்கிறான். அதற்காக அல்லாஹு தாலா இந்த மாபெரிய சலுகையை, அவனுடைய ரஹமத்து, அவனுடைய கருணை அந்த இபாது இந்த அடியார்கள் மீது அல்லாஹு தாலா காட்டுகின்றான். இதைத்தான் இதை ஒட்டியதாகவே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸிலே கூறுகின்ற நேரத்தில், அந்நபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இதா அமர்துக்கும் பி அம்ரின் ஃபஅது மின்ஹு மஸ்ததஅதும் வமா நஹைதுக்கும் அன்ஹு ஃபஜ்தனிபூ என்று சொன்னார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதா அமர்த்துக்கும், பி அம்ரின், நான் உங்களுக்கு ஒரு அமலை செய்யுமாறு ஏவினால், ஃபத்து மின்ஹு மஸ்ததாத்தும், உங்களால் என்ற வரை நீங்கள் அந்த அமலை செய்து முடியுங்கள். வமா நஹைத்துக்கும் அன்ஹு, எதையாவது செய்ய வேண்டாம் என்று ஒரு விலக்கலை தொட்டு நான் உங்களை தடுத்தால், ஃபஜித்தனிபூ, அதை நீங்கள் முற்றாக தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த வசனத்திற்கு விளக்க உரை போன்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நாங்கள் என்ன விளங்குகிறோம் சகோதரர்களே? அல்லாஹுவை உங்களால் இயன்ற அளவு அவனை அஞ்சி நடந்து கொள்ள வேண்டும். அவன் ஏவிய ஃபர்லுகளை நாங்கள் கடைப்பிடித்தொழுக வேண்டும், சுன்னத்துகளை பேண வேண்டும், மேலதிக நன்மைகளையும் எங்களால் முடிந்த அளவு செய்து கொள்ள வேண்டும். இதைத்தான் அல்லாஹு தாலா அந்த வசனத்தின் மூலம் கூறுகிறான். அதைத்தான் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகிறார்கள். இதா அமர்த்துக்கும் பி அம்ரின் ஃபஅது மின்ஹு மஸ்ததாத்தும், உங்களால் முடிந்த வரை நீங்கள் செய்யுங்கள். வமா நஹைத்துக்கும் அன்ஹு ஃபஜ்தனிபு, ஆனால் எந்த விலக்கலையும் நீங்கள் செய்து விடாதீர்கள், அதை முற்றாக தவிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வசனத்தை நீங்கள் பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலம் அவன் எதை இந்த மூமின்களுக்கு உணர்த்துகிறான்? ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், உங்களால் முடிந்தவரை அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். முடிந்தவரை என்ற ஒரு சலுகை எங்களுக்கு அல்லாஹு தாலா இந்த மூமின்களுக்கு அளித்தானே. ஹாதா ரஜா உன், இது ரஜா இறை ஆதரவில் நின்றும் உள்ளதாக இருந்து கொண்டிருக்கிறது ஒரு மூமினுக்கு. வமா நஹைத்துக்கும் அன்ஹு, எதை தொட்டும் நான் விலக்கினேனோ ஃபஜித்தனிபு, அதை முற்றாக தவிர்ந்து கொள்ளுங்கள். ஹாதா ஹவுஃபுன், இது அல்லாஹ்வை பற்றிய பயமாக அச்சமாக அவனை அஞ்சி நடந்து கொள்வதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த இரண்டு விஷயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே எங்களுக்கு கூறி காட்டுகிறான். அப்படியானால் அல்லாஹ் ஏவிய ஃபர்லுகளில் சலுகை இருக்கிறதா? ஆம், சிலருக்கு சலுகை இருக்கிறது. நோயாளிக்கு சலுகை இருக்கிறது, பிரயாணிக்கு சலுகை இருக்கிறது, பெண்கள் ஹைதுடையவர்களுக்கு சலுகை இருக்கிறது, நிஃபாசுடையவர்களுக்கு சலுகை இருக்கிறதல்லவா?
இதேபோல் ஃபர்லுகளை நாங்கள் இயன்றவரை அதை செய்தே முடிக்க வேண்டும், அது எங்களுடைய கடமை. ஏனைய நஃபிலான வணக்கங்களை இயன்றவரை நாங்கள் கடைப்பிடித்தொழுக வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தாலாவும் அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறி காட்டுகின்றார்கள். ஆனால் ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், ஏவலில் ஒரு சலுகை, நீங்க முடிந்த வர எடுத்து இயன்ற வரை நீங்கள் என்ன செய்யுங்கள், அதை எடுத்து நடந்து கொள்ளுங்கள். ஃபஜ்தனிபூஹு வமா நஹைத்துக்கும் அன்ஹு, நான் விலக்கியவைகளை நீங்கள் செய்துவிட வேண்டாம். அதிலே சலுகை இல்லை, அங்கே மஸ்ததாத்தும் இல்லை. நீங்கள் முடிந்தவரை ஏழுமானவரை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஃபஜ்தனிபு, தவிர்ந்தே கொள்ளுங்கள், முற்றாக தவிர்ந்து விடுங்கள். ஏவல்களை நீங்கள் என்றவரை எடுத்து நடந்து கொள்ளுங்கள் என்ற உண்மையை இங்கே அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலம் எடுத்து காட்டுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் எதை விளங்க வேண்டும்? அல்லாஹுவை எல்லா நேரமும் எல்லா காலமும் நாங்கள் அவனை நினைவு கூற வேண்டியவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். அவனுக்கு பாவம் செய்து அவனுக்கு மாறு செய்வதற்கு எங்களால் முடியாது, செய்யக்கூடாது, செய்தால் மாபெரிய தண்டனை எங்களுக்கு இருக்கிறது. இதைத்தான் அல்லாஹ் தாலா உணர்த்தினான். எங்கள் மீது கொண்ட கருணையினால் நீங்கள் என்ற அளவாவது அந்த ஏவல்களை எடுத்து நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொன்னான். ரமலானுடைய மாதம் வந்தது, அதிகமாக அமல்கள் புரிந்தோம். காரணம் என்ன? அந்த மாதத்தில் அமல்களுக்குரிய நன்மைகள் பல மடங்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தருளினான், கொடுக்கின்றான். அதனால் ஜக்காத்தையும் ரமலான் மாதம் கொடுத்தார், சதக்காவையும் அதிகமாக ரமலான் மாதம் கொடுத்தார், நஃபிலான வணக்கங்களையும் அதிகமாக செய்தார், பரலான நோன்பையும் நோற்றார். ஏன் அந்த மாதத்திலே அவசரப்பட்டு எல்லாவற்றையும் செய்தார்? நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்வதற்காக, அதிகமாக கொள்ளையடித்துக் கொள்வதற்காக. ஏன் அந்த மாதத்தில் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு அதிகமான பல மடங்கு கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடியாருக்கு வழங்குகிறான். ரமலான் மாதம் போய்விட்டது, நாங்கள் நினைத்துவிட முடியுமா? ரமலானில் எல்லாம் செய்துவிட்டோம், நாங்கள் இனி இது சாதாரண காலம் என்று நினைத்துவிட முடியுமா? இல்லை சகோதரர்களே, ரமலான் மாதம் நோன்புடைய மாதம், அந்த மாதம்தான் எங்களை விட்டு சென்று விட்டது. நோன்பு சென்று விட்டதா? தொழுகை சென்று விட்டதா? சதக்கா சென்று விட்டதா? இல்லை, எந்த அமலுமே விடுபட்டு விடவில்லை. அந்த மாதம் எங்களை விட்டும் நகர்ந்து விட்டது. அதனால் நாங்கள் நினைத்து விடக்கூடாது, ஏனைய மாதங்களில் அந்த அளவு நாங்கள் பிரயத்தனம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைத்து விடக்கூடாது சகோதரர்களே. ரமலானுடைய மாதம் சென்று விட்டது, நோன்பு செல்லவில்லை. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை அடுத்து ஒரு நாள் தான் இடைவேளை. என்ன சொன்னார்கள்? அன் அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு ஹத்தஸஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் மன் சாம ரமலான் சும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால் கான கசியாமித் தஹ்ரி வஃபீ ரிவாயத்தின் ஃபகஅன்னமா சாமத் தஹ்ர. ரமலான் மாதம் போய்விட்டது, நோன்பு முடிந்து விட்டதா? அடுத்த நாள் விட்டு, பெருநாள் தினத்தை விட்டு மறுநாள் திருப்பி நோன்பு ஆரம்பிக்கிறது, சுன்னத்தான நோன்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள் அல்லவா? அதை அடுத்து வருகின்ற ஷவ்வால் மாதத்தின் 6 நோன்புகளையும் யார் நோட்கிறாரோ அவர் ஃபக அன்னமா சாமத்தஹ்ர, காலம் முழுவதும் வருடம் முழுவதும் நோன்பு நோற்றவரை போலாகின்றார். வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை அவர் பெற்றுக்கொள்வார் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக இதை எடுத்து கூறினார்கள்? ரமலானோடு நோன்பு முடிந்து விட்டது என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். ரமலான் மாதம்தான் எங்களை விட்டும் நகர்ந்து விட்டதே தவிர அமல்கள் ஏதும் அங்கே கட்டாகிவிடவில்லை என்பதை சுட்டிக்காட்டினார்கள். அது மாத்திரமல்ல, அந்த 6 நோன்பு மாத்திரமல்ல, சுஇல அன் சௌமி யௌமில் இஸ்னைனி ஃபகால ذلك யௌமுன் உலித்து ஃபீஹி வ யௌமுன் புஇஸ்து அவ் உன்சில அலைய ஃபீஹி. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திங்கட்கிழமை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக நோன்பு நோற்கக்கூடியவர்களாயிருந்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலே, திங்கட்கிழமை நோன்பு நோற்கிறீர்களே, என்ன காரணம் நாயகமே என்று கேட்ட நேரத்தில் தாலிக யௌமுன் உலித்து ஃபீஹி, அது அந்த நாள் ஒரு சிறப்பான நாள். காரணம் என்ன? உலித்து ஃபீஹி, அந்த நாளில் தான் நான் பிறந்தேன், இந்த உலகத்திற்கு அவதரித்தேன். வ யௌமுன் புஇஸ்து அவ் உன்சில அலைய ஃபீஹி, எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டதும் அந்த நாளில்தான், நான் நபியாக அனுப்பப்பட்டதும் அந்த நாளில்தான். அதனால் தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்யும் முகமாக நான் திங்கட்கிழமை நோன்பு நோக்கிறேன் என்று சொன்னார்கள். நோன்பு முடிந்து விட்டதா? திங்கட்கிழமை எங்களை விட்டும் வராமல் ஆகிவிடுமா? இல்லை சகோதரர்களே, அமல்கள் என்றும் முடிவதில்லை. வான் நபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் துஅரதுல் அஅமாலு யௌமல் இஸ்னைனி வல் ஹமீசி வ உஹிப்பு அன் யுரத அமலி வ அன சாயிமுன்.
அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே வாரத்தில் 2 நாள் எடுத்து காட்டப்படுகிறது. நாங்கள் ஒரு கிழமை செய்கிற அமல்கள் 2 நாள் அமரர்கள் அல்லாஹ்விடத்திலே இன்னடியான் இன்ன அமல் செய்தான் என்று அல்லாஹ்விடத்திலே எடுத்து கூறுகிறான். பாவம் செய்தால் இன்ன பாவத்தை இன்னடியான் செய்தான், வாரத்தில் 2 நாள் கணக்கு போட்டு விடுறான் அல்லாஹ் தாலா. அதில் ஒரு நாள் இஸ்னைன், யௌமுல் இஸ்னைன் திங்கட்கிழமை, மறுநாள் யௌமுல் ஹமீஸ் வியாழக்கிழமை என்று சொன்னார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன விளங்குகிறோம்? நோன்பு முடியவில்லை, ரமலான் மாதம்தான் சென்று விட்டது. எனவே அமல்களிலே நாங்கள் திறக்குறைச்சல் செய்துவிடக்கூடாது சகோதரர்களே. இதிலே சொல்லிட்டு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நோன்பை பற்றி சொல்லிட்டு, ரமலான் மாதத்தில் மட்டும் நோன்பு நோக்கிறது சொல்ல, ரமலான் நோன்பில் எது சிறந்த நோன்பு, நோன்பு பிடிப்பதில் எது யார் சிறந்தவர் என்று சொன்ன நேரத்தில் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? வாஃலு தாலிக யசூம யௌமன் வயுஃப்திர யௌமன் ஹுவ அஃலலு ததவ்வ. ஏன் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஐயசூம யௌமன் வயுஃப்திர யௌமன் எப்படி இருந்தாங்க? ஒரு நாள் நோன்பாளியாகவும் மறுநாள் நோன்பு இல்லாதவர்களாகவும் இருந்தார்கள். அப்படி என்றால் ஒரு நாள் நோன்பு மறுநாள் நோன்பில்லை, இதுதான் அஃலலு ததவ்வ, இதுதான் சிறந்தது, சிறந்த நோன்பு என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காணார்களே. அதிலிருந்து என்ன விளங்குது? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு பிடிக்கிறது சிறந்தது, மிகவும் சிறப்புக்குரியது, வரிசையானது. அது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு அமல் அங்கே சொல்லி காணார்கள். எனவே நோன்பு எங்களை விட்டும் போய்விட்டதா? இல்லை. அதே போல் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காலமும் அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடியவர்களாகவே இருந்தார்கள். ரமலான் மாதம் மட்டும் செய்துவிட்டு ரெஸ்ட் எடுப்பவர்கள் அல்ல நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா காலத் கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்குருல்லாஹ அலா குல்லி அஹ்யானிஹி. அல்லாஹு தஆலாவை தன்னுடைய ஐஃபி ஜமீ அவ்காத்திஹி, தன்னுடைய எல்லா நேரங்களிலும் எல்லா வக்திலும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை நினைவு கூறுவர்களாகவே இருந்தார்கள் சகோதரர்களே. எனவே இதா அமர்த்துக்கும் பி அம்ரின் ஃபஅத்து மின்ஹு மஸ்ததாத்தும் என்று அல்லாஹ் தஆலா நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, நான் உங்களை செய்யுமாறு ஏவுகின்ற ஒரு விடயத்தை உங்களால் முடிந்த வரை செய்யுங்கள் என்று சொன்னார்கள் அல்லவா?
இது என்ன? அல்லாஹ்வுடைய ரஹமத்து, ரஹீமியத்து, அவனுடைய நிகரற்ற கருணையை இந்த அடியார்கள் மீது அல்லாஹு தாலா சொரிந்து கொண்டிருக்கின்றான் என்பதை காட்டி நிற்கின்றது சகோதரர்களே. அப்ப இந்த வசனங்களிலிருந்தும் ஹதீதுகளிலிருந்தும் நாங்கள் விளங்குவது இரண்டு. ஒன்று ரஜா, மற்றது ஹவுஃபு. அல் முஃமினு பைனல் ஹவுஃபி வர் ரஜாய். ஒரு முஃமினானவன் அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து அவன் வழிபடுவான். அவனால் ஏதும் தவறு நடந்துவிட்டால் அதற்காக அல்லாஹ்வை அஞ்சுவான். இந்த மனநிலையில் இருப்பவன் தான் உண்மையான சாலிக்காக முஃமினாக இருந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் அல்லாஹ்வினுடைய இந்த ரஜா, அவனை நாங்கள் ஆதரவு வைக்க வேண்டும். நாங்கள் செய்கின்ற பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிப்பானா? எங்களை அல்லாஹ் தண்டித்து மாத்திரம் விட்டு விடுவானா? அவன் எங்களை மன்னிக்க மாட்டானா? அவனுடைய சுவனத்தில் எங்களை நுழைக்க மாட்டானா என்ற ஏக்கம், என்ற பயம் எங்களுக்கு இருக்கின்றது. அதோடு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அப்படி நீங்கள் பயப்பட வேண்டாம். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், எவர்கள் தங்களுக்கு தாங்களே வரம்பு மீறி பாவங்கள் செய்து விட்டார்களோ அவர்கள் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வினுடைய அந்த அருளிலே அவர்கள் நிராசையற்றவர்களாக, நம்பிக்கை இழந்தவர்களாக, ஆதரவற்றவர்களாக இருந்துவிட வேண்டாம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உங்களுடைய நமக்கு நாமே பாவங்களை செய்துவிட்டோம், வரம்பு மீறி செய்துவிட்டோம். அல்லாஹ்வுடைய நினைவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா குல்லி அஹயானி எல்லா நேரத்திலும் இருந்தார்கள் என்று சையதத்துனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்களே, நாம் இருக்கின்றோமா? நாம் விடுகின்ற மூச்சு எங்களுக்கு எந்த நிமிஷம் தெரிய வருகிறது? ஒரு சில வினாடிகள் கூட ஒரு மனிதன் அதை உணர்வானா, அதை அறிவானா என்றால் சந்தேகமாக இருக்கிறது. தெரியாது. மூச்சு வருகிறதா போகிறதா, இடது நாசியிலே ஓடுகிறதா வலது நாசியிலே ஓடுகிறதா புரியவில்லை இந்த மனிதனுக்கு. அந்த அளவு தன்னையே மறந்திருக்கின்றோம் நாம். ஆனால் அப்படி இருக்கின்ற நாம் எங்களுக்கு இன்னும் அல்லாஹ் தஆலா ரஹமத்தை காட்டுகிறான், அவனுடைய அருளை விசாலத்தை காட்டுகிறான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், பாவம் செய்து கொண்ட அடியார்களே, லா தக்னது மிர் ரஹமத்தில்லா, அல்லாஹ்வினுடைய அந்த அருள் என்ற கடலில் நீங்கள் நிராசையற்று விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் சேர்த்து அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான். ஏன்? இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அவன் பாவங்களை மிகவும் மன்னிக்க கூடியவனாகவும் மிகவும் நிகரற்ற அன்புடையவனமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றான் என்று வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆனிலே கூறியிருக்கிறான். அப்ப அல்லாஹ்வை எப்படி வழிபட வேண்டும் அதையும் சொல்லி காட்டுகிறான். நபிமார்கள் அல்லாஹ்வை எவ்வாறு வழிபட்டார்கள்? வயதுஊனனா ரகபன் வரஹபா வகானூ லனா ஹாஷிஈன். அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகிறான், நாங்கள் அல்லாஹ்வை எப்படி வழிபட வேண்டும்? வழிபட்டு விட்டு பாவம் செய்து விட்டால் நிராசை அற்றவர்களாக நாங்கள் ஆகிவிடக் கூடாது. எனவே அவனுடைய அருளில் ஆசை கொண்டவர்களாகவும் அவனை அஞ்சுபவர்களாகவும் பயந்து நடந்தவர்களாகவும் நாங்கள் அவனை வழிபட வேண்டும். அப்ப ஏவியதை என்ற அளவு நாங்கள் செய்ய வேண்டும், விலக்கியதை முற்றாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். ரஜா ஹவுஃபு, அந்த இயன்ற அளவு செய்வது அல்லாஹ்வை ஆதரவு வைப்பது, அவனுடைய அருளை ஆதரவு வைப்பதாகும். அது பூரணமாவதற்காக, அந்த அமல் பூரணமாவதற்காக அவன் விலக்கியவைகளை முற்றாக தவிந்து விட வேண்டும் என்பது அவன் ஹவுஃப், அவனை அஞ்சியதற்காக என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா எந்த அளவு நாங்கள் அல்லாஹ்வை ஒருவன் நினைக்கிறான், அது அல்லாஹ் மன்னிப்பான், அது அல்லாஹ் மன்னிப்பான் என்று இவனுடைய நபுசு சொல்கின்ற அத்தனையும் செய்கிறான். நபசுக்கு வழிபட்டு இவன் நடக்கிறான், மனோ இச்சை சொல்கின்ற மாதிரியெல்லாம் நடக்கின்றான். கேட்டா என்ன சொல்றான்? அல்லாஹ் மன்னிப்பான். இது மடமை, அப்படி செய்யக்கூடாது. அப்படி அல்லாஹு தாலா சொல்லவில்லை. நீ அமல் செய்ய வேண்டும், அதிலே ஏற்படுகின்ற தவறுகளை, அதிலே ஏற்படுகின்ற திறக்குறைச்சலை, அதிலே விடுபடுகின்றவற்றை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உனக்கு மன்னிப்பான். உன்னுடைய அமல்களை அவன் ஏற்றுக்கொள்வான். தவிர எதுவுமே அமல்கள் செய்யாமல் அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்று நினைப்பது அது மடமை. காரணம் என்ன? என்னை எவ்வளவு ஆதரவு வைக்க வேண்டும் என்று சொன்ன ரப்புல் ஆலமீன் வஹாஃபூனி இன் குன்தும் முஃமினீன். அல்லாஹு தாலா கூறுகிறான், என்னை நீங்கள் விசுவாசிகளாக இருந்தால், என்னை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தால் என்னை பயந்து கொள்ளுங்கள், எனக்கு அஞ்சுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். எனவே அல்லாஹ்வை ஆதரவு வைக்க வேண்டும், எங்களுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அல்லாஹ் சொன்ன மாதிரியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித்தந்த மாதிரி இன்று நாங்கள் அமல்கள் செய்யவில்லை. எத்தனையோ திறக்குறைச்சல்களை அதிலே அமல்களிலே காட்டி விடுகின்றோம். அவைகளையெல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து விட வேண்டும் என்ற அச்சமும் எங்களிடம் இருக்க வேண்டும், ஆதரவும் இருக்க வேண்டும். ஃபஅமர பில் ஹௌஃபி, அல்லாஹுவை என்னை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவது. வ அௌஜபஹு, அல்லாஹு தாலா அதை வாஜிபாக்கி இருக்கிறான். அவனை பயந்துதான் ஆக வேண்டும். வஷர்ரத ஃபில் ஈமான், அது ஈமானில் ஒரு ஷரத்தாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது சகோதரர்களே. எனவே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த அளவுக்கு நீ அல்லாஹ்வை ஆதரவு வைக்கிறாயோ அந்த அளவுக்கு அவனுடைய அதாபை விட்டும் இகாபை விட்டும் நீ பயந்து கொள். காரணம் ரஸுல் ஹிக்மதி மகாஃபத்துல்லாஹ் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஞானத்தின் உயிர் மகாஃபத்துல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சுவதாகும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். வகால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் லிப்னி மஸ்ஊதின் இன் அரத்த அன் தல்கானி ஃபஅக்ஸிர் மினல் ஹௌஃபி பஅதி. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன் அரத்த அன் தல்கானி, என்னை நீ நாளை மறுமையில் சந்திக்க வேண்டுமா? ஃபஅக்ஸிர் மினல் ஹௌஃபி, இறை அச்சத்தை நீ அதிகப்படுத்து, பஅதி எனக்கு பின்னாலும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹுவை பயந்து வழிபட வேண்டும். எங்களுடைய வணக்கங்களில் விடுபடுகின்ற அதிலே இருக்கின்ற குறைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பான் என்ற ஆதரவும் இருக்க வேண்டும். இப்படி நாங்கள் அல்லாஹ்வை வணங்கினால் வமன் அபதஹு பில் ஹௌஃபி வர்ரஜாஇ இஸ்தகாம ஃபீ மஹஜ்ஜத்தில் அதுகார். எவரொருவர் அல்லாஹ்வை அஞ்சி அவனை ஆதரவு வைத்து எவரொருவர் அல்லாஹ்வை வழிபடுகின்றாரோ அவர்தான் திக்ர்களின் பாதையிலே தரிபட்டவராக இருக்கின்றார், அந்த வழி செல்பவராக இருக்கின்றார் என்று ஞானிகள் கூறுகிறார்கள் சகோதரர்களே. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு ஏவிய வணக்கங்கள் எதுவுமே நிறைவு பெற்றுவிடவில்லை. எல்லா வணக்கங்களும் எல்லா காலமும் உண்டு. ஆனால் அதிலே நாங்கள் திறக்குறைச்சல் செய்துவிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாங்கள் என் நேரமும் அவனை அஞ்சி நடப்பவர்களாக, அவனை வழிபட்டு நடப்பவர்களாக நாங்கள் இருந்து கொள்ள வேண்டும். மாறாக பாவங்கள் செய்து எங்களுடைய காலத்தை அவனை மறந்த நிலையில் கழிக்கக்கூடாது என்பதை இந்த ஹுதுபாவின் மூலம் நான் உங்களிடம் கேட்டு விடைபெறுகின்றேன். வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.